வணக்கம் மக்களே, ஆறு மாவட்டங்களை டார்கெட் செய்யறாரு ops. அதிமுக பாஜக கூட்டணி சந்திக்க போகும் பாதிப்பு என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறி இருக்கக்கூடிய முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் ஆறு மாவட்டங்களை குறி வச்சு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறதா விவரம் தெரிஞ்சவங்க சொல்றாங்க. தென் மாவட்டங்கள் மட்டும் இல்லாம டெல்டா மாவட்டங்களுக்கும் ops தரப்பு குறி வச்சிருக்கிறது அதிமுக பாஜக கூட்டணிக்கு சிக்கலை ஏற்படுத்துது. தமிழ்நாட்டுக்கு ரெண்டு நாள் பயணமா வந்த பிரதமர் Modi யை சந்திக்க முன்னாள் முதல்வர் ops ஆர்வமா இருந்திருக்காரு. இதுக்காக கடிதம் அனுப்பியதோட தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனையும் அணுகியிருந்தாரு. ஆனா கடைசி வர ops Modi யை சந்திக்கவோ வரவேற்கவோ அனுமதி கொடுக்கப்படல. இதனால ops தரப்பு அதிருப்தி அடைஞ்சாங்க. இதன் மூலமா ops தன்னுடைய ஆதரவாளர்களுடன் ஆலோசனை மேற்கொண்ட நிலையில தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து வெளியேறுவதா அறிவிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம மத்திய அரசுடைய செயல்பாடுகளை விமர்சிக்கவும் தொடங்கிட்டாரு. இதனைத் தொடர்ந்து முதல்வர் stalin ஐ அவருடைய வீட்டிலேயே சந்தித்து சுமார் ஐம்பது நிமிடங்கள் ஆலோசனை நடத்தியிருக்காரு ops. அப்போ ஓ பி ரவீந்திரநாத்தும் கூட இருந்திருக்காரு. தொடர்ந்து நயினார் நாகேந்திரன் எங்க கிட்ட சொல்லி இருந்தா நாங்களே பிரதமரை சந்திக்க ஏற்பாடு பண்ணிருப்போமே அப்படின்ற வார்த்தைகளை விட்டுட்டாரு. ops இத பார்த்து டென்ஷன் ஆயிட்டாரு. நயினார் நாகேந்திரனை ஆறு முறை தொடர்பு கொண்ட போது அவர் செல்போனை எடுக்கல. அது மட்டும் இல்லாம ரெண்டு முறை ops தன்னுடைய செல்போன்ல இருந்து மெசேஜையும் நேரடியா காட்டியிருக்காரு. இது தமிழக பாஜகவை அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. இந்த விவகாரம் தொடர்பா நயினார் நாகேந்திரனை வாயை திறக்கவே விடாம annamalai கூட்டிட்டு போயிட்டாரு. இந்த நிலையில ops அடுத்த கட்ட அரசியல்ல கவனம் செலுத்தி வராரா. தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்வதை விடவும் தன்னுடைய ஆதரவாளர்கள் மற்றும் முக்குலத்தோர் சமூக வாக்குகள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதிகளில் மக்களை சந்திக்க ops திட்டமிட்டு வரதா தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது தென் மாவட்டங்கள்ல ஏற்கனவே அதிமுக சரிவை சந்திச்சுட்டு வரக்கூடிய நிலையில அதனை பாஜகவை வச்சு சமன் செய்ய எடப்பாடி Palanisamy திட்டமிட்டு வராரு. எப்படி எடப்பாடி Palanisamy யோடைய அந்த திட்டத்துக்கு ops முட்டுக்கட்டையா இருக்க ஆலோசனை பண்ணி வந்துட்டு இருக்காரா. அதாவது தேனி, நெல்லை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, தஞ்சை பகுதிகளில் முக்குலத்தோர் சமூக வாக்குகள் அதிகமா இருக்குது. இதனால அந்த பகுதியில உள்ள தன்னுடைய ஆதரவாளர்கள் மற்றும் மக்களை சந்திக்க ops முடிவெடுத்திருக்காரு. இதன் மூலமா பாஜகவுக்கும் மறைமுகமா சிக்கல் உருவாகும். ஏன்னா கடந்த லோக்சபா தேர்தல்ல ops மற்றும் TTV Dhinakaran இவங்க ரெண்டு பேரும் இருப்பு காரணமா முக்குலத்தோர் சமூக மக்கள் அதிக அளவுல பாஜகவுக்கு தான் வாக்களிச்சாங்க.
அதனை அறுவடை செஞ்ச பாஜக இந்த முறை தென் மாவட்டங்கள்ல அதிக கவனம் செலுத்தி வராங்க. ஆனா ops இந்த முறை பாஜக மற்றும் அதிமுகவுக்கு எதிராக திரும்பி இருக்காரு. இதனால ops தன்னுடைய ஆதரவாளர்களை வேட்பாளர்களாக நிறுத்தினா அது திமுகவுக்கு கூடுதல் சாதகத்தை தான் ஏற்படுத்தும். ops அவரை நம்பி இருக்கக்கூடிய ஆதரவாளர்களுக்கு தேர்தல்ல போட்டியிட வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா பல பேரும் எடப்பாடி Palanisamy பக்கம் திரும்பிடுவாங்க. இத கருத்துல வச்சுக்கிட்டு தான் சட்டமன்ற தேர்தலுக்கு எட்டு மாதங்களுக்கு முன்பாகவே ops தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதா அறிவிச்சிட்டாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.